விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான வணக்கங்கள். தென்காசி மாவட்டத்தில் சிவகிரி வாசுதேவநல்லூருக்கு அருகாமையில் ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று H P solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். தமிழ்நாடு முழுவதுமே ஈபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான solar water pump installation Tamil Nadu முழுக்க நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது கேடெக் சோலார். இந்த வீடியோ பற்றிய விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சோலார் சம்மந்தமான இந்த தகவலை தரக்கூடியதான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். வணக்கம். ஐநூறு அடி போர்வெலுக்கான மூன்று H P solar water pump installation installation சைட்டில் வழக்கம் போல் எங்களோட பணிகளை அதிகாலையிலே துவங்கிட்டோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணக்கூடிய இடத்துல இருந்துட்டு டிஸ்டன்ஸில் தான் நம்ம நம்ம வெஹிக்கிள் கொண்டு போய் நிப்பாட்ட முடிஞ்சுது. இங்கே இருந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி டிஸ்டன்ஸு இங்கே இருந்துட்டு மெட்டீரியல்லாம் சைட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இங்கேருந்து சுற்றிலுமே பார்த்திங்கன்னா நல்ல பச்சை பசேல்னு முழுசுமே விவசாயம் தாங்க நடக்குது. இங்கே இருக்கிற லேண்டில் நம்ம ஒரு ஐநூறு அடி போர்வெலுக்கான மூணு H P solar water pump installation. அங்கே ஒரு ரூம் செட் பண்ணுறதான அமைப்பு இருக்குது. அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரக்சர் அமைப்பு, அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி அந்த ரூம் செட்டுக்கு உள்ளேயே எங்களோட கண்ட்ரோலர்லாம் வச்சு கொடுத்து இந்த இடத்துல ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்துருக்குறோம். தென்காசி மாவட்டத்தில் வாசுதேவநல்லூர் சிவகிரிக்கு அருகாமையில் இருக்கிற திருமலாபுரம் அப்படின்ற வில்லேஜுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பிக்காக எட்டு பேனல் மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்தியிருக்கிறோம். வழக்கம் போல் லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் ஒரு ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த போர்வெல் பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்கிற அந்த ரூம் செட் அமைப்பில் இருந்துட்டு ஒரு முப்பது நாற்பது அடி டிஸ்டன்ஸில் போர்வெல் பாயிண்ட் இருக்குது. போர்வெல் பாயிண்ட்டுக்குள்ளே நம்ம பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டர் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் மூன்று வருட வாரண்டி அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். பொதுவாக விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் எடுத்துக்கிட்டிங்கன்னா மினிமம் வந்து ஒரு முந்நூறு அடிக்கு ஒன் ஹெச்பி, அது கூடுதலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐநூறு அடி வரைக்கும் ரெண்டு ஹெச்பி மூணு ஹெச்பி சிஸ்டம் பண்ணலாம். எழுநூறு அடி போர்வெல் டெப்த்துக்கு நம்ம மூணு ஹெச்பி சிஸ்டத்தில் தண்ணி எடுத்து கொடுக்குறோம். ஆக போர்வெல் பாயிண்டில் ஆயிரம் அடி வரைக்குமே சோலார் வாட்டர் பம்ப் மூலமாக தண்ணி எடுத்து கொடுக்க முடியும். இது எங்களோட கண்ட்ரோலர். எங்களோட ப்ராஜெக்டில் கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா dry run production, R M S monitoring, mobile on off இது மாதிரியான ப்ரோக்ராம் இன்க்ளூடட் தான். மூன்று வருட வாரண்டியோட எங்களோட ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் கஸ்டமர் தரப்பில் போர்வெல் பாயிண்ட் மட்டும் போட்டு வச்சுருக்குறாங்க. அந்த இடத்துல போர்வெல் பாயிண்டில் உள்ளே இறக்கிறதான பைப்பு, கயிறு, கேபிள், மோட்ரு, கண்ட்ரோலர்லேருந்து அந்த போர்வெல் அக்சசரிஸு, எரெக்ஷன் ஒர்க்கு எல்லாமே எங்கள் டீமே பார்த்துக்குவாங்க. அது மாதிரி சைட்டில் ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு, அதுக்கான panel mounting, controller system parameter செட்டிங்ஸ்லேருந்து எல்லாமே ஏ டு செட்டு தண்ணி எடுத்து கொடுக்குற வரைக்குமான ஒரு ஃபுல்ஃபில்லான ப்ராஜெக்ட் எங்களோட ப்ராஜெக்டாக நாங்கள் வாடிக்கையாளர் இடத்துல பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல ரொம்ப குறைவான சூரிய வெளிச்சம் தான், ஆனாலும் ஒரு அறுபது பர்சன்ட்கான வாட்டர் அவுட்புட் நீங்கள் பார்க்குறீங்க.
இதே இது ஃபுல் பெர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யுது அப்படின்னா நல்ல அவுட்புட் கிடைக்கும். நீங்களே பார்க்க முடியும், ரொம்ப கூராப்பாக இருக்குது. ரொம்ப குறைவான சூரிய வெளிச்சத்துலேயும் வேலை செய்யக்கூடியதான எங்களோட solar water pump installation. Tamil Nadu முழுக்க நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதத்தோடு பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்களோட நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.